ஸோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஸ்மாக்டவுன் யூஎஸ்ஏ நெட்வொர்க்கில் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா டேரக்ட்லி வந்து அமெரிக்காவில் வந்து இந்த எஃப்எஸ்என்எல் ஷோ நடக்கும்போது Seth rollins சர்ப்ரைஸாக ரிட்டர்ன் ஆயிருக்காரு. அண்ட் அவர் பேசவும் செஞ்சுருக்காரு. சரி வாங்க, அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் இப்போ ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிந்து கொள்ளுங்கள். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்மாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறமா எஃப்எஸ்என்எல் ஷோ நடத்துகிறாங்க. அதுக்கு டபிள்யூ சேர்ந்த ஒரு சர்ப்ரைஸான ஒருத்தர் வாராரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு கரடி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஒருத்தர் வந்திருந்தார். அவர் டபிள்யூ எஸ்லான்னு தெரில, நமக்கு தெரியல. ஆனால் நடந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க இது Seth rollins தானே. ஏன்னா கையில் வந்து அந்த இன்ஜுரி ஆச்சுல Seth rollins-க்கு, அந்த காயை கெட்டு போட்டிருக்காரு. மாஸ்க் எடுத்து பார்த்தா எஸ் நம்ம Seth rollins தான். சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்கள என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா Seth rollins-ஐ வரவேற்று சேர் போட்டு உட்கார வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. எஃப்எஸ்என்எல்லை பற்றி நிறைய பேசிக்கிட்டு அவரோட ரெஸ்லிங் ஜானரையும் பற்றி பேசிட்டு கையில் அவருக்கு இன்ஜுரியாக இருக்குல்ல அதை பற்றி கேட்குறாங்க. அதுக்கு Seth rollins சொல்கிறாரு, டாக்டர்ஸ் வந்து எனக்கு வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க, மசில் சர்ஜரி. ஆனால் சர்ஜரி பண்ணதுக்கப்புறமா கூட எனக்கு சரியாயிரும், ரெண்டு மாதம் மூணு மாதம் சரியாயிட்டாலும் மீண்டும் வந்து அந்த இடத்துல அடிபடும் போது பெரிய பிரச்சனையாகும். அதுக்கு வேறு வழி இல்லையான்னு கேட்கும்போது எனக்கு சிக்ஸ் மந்த் வந்து ரஸ்லிங்கே பண்ணாமல் இந்த கையை அசைக்காமல் இப்படியே வச்சுருந்தீங்கன்னா ஆறு மாதத்தில் கை வந்து சரியாயிரும், சர்ஜரி பண்ணாமே சரியாகும், அதுக்கு ஒரு ஆறு மாதம் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் சர்ஜரியை மறுத்ததுனால ஆறு மாதத்துக்கு என்னால் ரஸ்லிங் பண்ண முடியாது. ஏப்ரல் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் வரைக்கும் என்னால் கையில் போட்டிருக்க இந்த பேண்டை எடுக்க முடியாது. அதுக்கப்புறமா நான் கொஞ்ச நாள் ட்ரைனிங் எடுத்துகிட்டு அதன் பின்மா தான் நான் மீண்டும் டபிள்யூபிள்யூக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ Seth rollins பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் வரைக்கும் டபிள்யூபிள்யூக்கு வரமாட்டேன், அதுக்கப்புறமா தான் வருவேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. Seth rollins-க்கு சர்ஜரி பண்ண போகிறது இல்லைங்க, சர்ஜரி இல்லாமையே ஒரு ட்ரீட்மெண்ட்டில் சரியாக போகிறாராம், அதையும் அவர் சொல்லிட்டார்.